சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்து அந்த கடையை வாங்குறதுக்கோசம் 10,000 ரூபா பேசியிருந்தாங்க. அந்த 10,000 ரூபாய்க்கு பதில் நான் 2,000 ரூபா சேர்த்து தரேன் சார், எனக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டோட உதவி மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பணத்தை கொடுக்கும்போது அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த சார் வந்து ஃபோன் போட்டு, இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு கொடுக்கலான்ற கடையை வந்து நான் வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேம்மா அப்படின்றாங்க. ஏன் சார் எவ்வளோக்கு கொடுத்தேன்னும் போது 12,000 ரூபாய்க்கு பேசியிருக்கேம்மா சார், நான் 20,000 ரூபா தரேன், அந்த கடை எனக்கே கொடுத்துருங்கன்றாங்க. திரும்பவும் முத்துக்கிட்ட வந்து இல்லைங்க அந்த கடை வேறு ஒருத்தவங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன்றாரு. அந்த பணத்தை கொடுக்கும்போது ஃபோட்டோ எடுத்து வச்ச வீடியோவை அந்த சார்கிட்ட காட்டுறாங்க. சார் இங்கே பாருங்க அப்படின்னும் போது, நீங்கள் இந்த கடையை எனக்கு கொடுக்கலன்னா இந்த வீடியோ எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கங்கெல்லாம் போவோம், பார்த்துக்குங்க சார்னு. ஐயோ தம்பி அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, அந்த கடையை நான் உங்களுக்கே நான் ஓகே பண்ணி கொடுத்துட்றேன், முதல்ல அந்த வீடியோவை ரெடி பண்ணுங்க, டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாயிட்டு சரி இந்த நல்ல விஷயத்த நம்ம மீனாவுக்கு சொல்லுவோம்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா ஒரு நல்ல விஷயம்னும் போது மீனா அழுதுட்டு இருக்காங்க. என்ன மீனா ஆச்சு அப்படின்னும் போது, இல்லைங்க நான் இங்கே ஒரு ஆர்டருக்கோசம் பூ கொடுக்க வந்திருந்தேன், அந்த இடத்துல வண்டி நிறுத்தி வச்சிருந்தேன், வண்டியை காணோங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி நீ அங்கே இரு, நான் வரேன்னு சொல்லி.